வணக்கம். நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறவும் மன நிம்மதி கிடைக்கவும் நம் வாழ்வில் எல்லா செல்வங்களும் பொருளாதார நிலை உயர இறைவனை நினைத்து இருக்கிறதுக்கு பெயர் தான் விரதம். நம் தேவைக்கு ஏற்றவாறும் நம் விருப்பமான தெய்வத்தை வழிபடுவதும் அவர்களை நினைத்து விரதம் இருக்கும் முறை எப்படி, விரதத்திற்கு முன் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்து சமயத்தில் விரதம் அப்படிங்கிறது உண்ணாமல் இருத்தல் அல்லது உணவை சுருக்குதல்னு பொருள். நோன்பு, உபவாசம் என்பவை விரதத்துடன் தொடர்புடைய சொற்கள். இந்து மதத்தில் மட்டும் இல்லாமல் கிறிஸ்தவ, இஸ்லாமிய மதத்தினரும் பல விரதங்களை கடைபிடிக்கிறாங்க. உபவாசம் அப்படிங்கிறது இறைவனின் பெயரை நினைத்து அவனருகே வசித்தல் அப்படின்னும் இறைவனை நினைத்து தியானித்து பல நாட்கள் உண்ணாமல் இருப்பதாகும். விரதம் அப்படிங்கிறது ஒரு விசேஷ நாளில் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை நினைத்து ஐம்புலனை அடக்கி உண்ணாமல் இருக்கும் நிலை. விரதம் இருப்பதால் மனம், புத்தி, உடல் முதலியவை தூய்மை அடையும்னு பெரியோர்கள் சொல்கிறாங்க. விரதம் எப்படி இருக்கணும், என்ன செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருக்கிற முந்தைய நாளே வீட்டை நன்றாக கழுவி மெழுகி கோலம் போட்டு தயார்படுத்தணும். விரதம் இருக்கிற நாளில் கண்டிப்பாக கோபப்படுதல், புறம் பேசுதல் கூடாது. பூஜை அறையை முதல் நாளே நன்றாக சுத்தம் செய்து புனிதமான அறையாக மாற்றி வச்சுக்கணும். சுவாமி படங்களுக்கு சந்தனம், குங்குமம் போட்டு வைக்கணும். விரத தினத்தில் அதிகாலை வீட்டை சுத்தப்படுத்தி குளித்து சுத்தமான ஆடையை அணியணும். பூஜை தொடங்கும் போது எந்த தெய்வத்திற்காக விரதம் இருக்க நினைத்தாலும் பரவாயில்லை, முதல்ல விநாயகரை வணங்கிக்கணும். அனைத்து தெய்வங்களுக்கும் மலர்களை சூட வேண்டும். எந்த தெய்வத்தின் அனுகிரகம் பெற வேண்டி விரதம் இருக்க நினைக்கிறோமோ அந்த தெய்வத்தின் படத்தை விநாயக பெருமானின் படத்திற்கு அருகில் வைக்கணும். பூஜை அறையில் 5 முக விளக்கு ஏற்றி அதாவது கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செஞ்சு வணங்கணும். பெண்கள் மாதவிலக்கு ஏற்பட்டிருந்தால் அவர்கள் 8 நாட்கள் கழித்து விரதத்தை மேற்கொள்வது நல்லது. விரத நாளில் கண்டிப்பாக மாமிசம் சாப்பிடக்கூடாது. விரதம் இருக்கும் நாளில் கண்டிப்பாக தம்பதிகள் தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. விரத நாளில் எந்த தெய்வத்தை நினைத்து விரதம் இருக்கிறோமோ 24 மணி நேரமும் அந்த தெய்வத்தை சிந்தையில் நிறுத்திக் கொள்வது அவசியம். அந்த தெய்வத்திற்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள், தெய்வ புராண கதைகள் படிக்கலாம். முடிந்தால் 5 பேருக்காவது அன்னதானம் செய்வது சிறப்பு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.